நாங்களும் பொண்ணுதாங்க, எங்களுக்கும் மனசு இருக்கு. காதல் திருநங்கைக்கெல்லாம் காதலா? ஏங்க இருக்க கூடாதா? நாங்க லவ் பண்ண கூடாதா? நாங்க என்னங்க பாவம் பண்ணோம்? இப்படி பிறந்தது மட்டும்தாங்க பாவம். மனசளவுல நாங்க எந்த தப்பும் ஒருத்தருக்கு அறிஞ்சு பண்ண மாட்டோம். வணக்கம், நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து முயங்கல்துறைப்பட்டுன்ற கிராமத்திலிருந்து பேசுறேன். என்னோட பேர் மாயா, திருநங்கை மாயா. நான் இப்ப உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல போறேன்னா, சமுதாயத்துக்கு நான் கேள்வி கேட்க போறேன். என்ன கேள்விதானே பாக்குறீங்க? என்ன நினைக்கலாம், என்ன ஒரு திருநங்கை வந்து நம்மளே கேள்வி கேட்க போறலாம். ஆமாங்க, நீங்கெல்லாம் எங்களை பார்த்து கேள்வி கேட்கல, ஏன் வேலைக்கு போக மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் கை கால் நல்லா தானே இருக்கு, நீங்க வேலைக்கு போலாமே அப்படின்னு கேக்குறீங்களே. இதே கேள்வி நான் உங்களை கேக்குறேன், ஏன் வேலை தர மாட்டேங்கிறீங்க? உங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குதானே? ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வந்து வேலை கேட்டா அந்த இடத்துல நீங்க கண்டிப்பா வேலை தருவீங்க தானே? எங்களுக்கு ஏங்க தர மாட்டேங்கிறீங்க? நாங்க அப்படி என்ன பண்ணோம்? சின்ன வயசுல நாங்க எங்க பெத்தவங்களை விட்டுட்டு வந்து வாழுறோம். எங்களுக்கு சமுதாயத்துல வாழ இடம் தர மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் நாங்க தங்குறதுக்கு ஒரு வீடு கேட்டாலும் வீடு கிடைக்காதுங்க. அந்த இடத்துல வந்து நாங்க ஒரு வீடு வாடகை எடுத்தோம்னா அந்த வீடு வாடகை 1000 ரூபாய் இருக்குன்னா நாங்க போய் கேட்டா வீட்டு வாடகை 5000 ரூபாய் தான் சொல்றாங்க. எங்களுக்கு அங்க ஒரு இடத்துல ஒதுக்கப்படுறோம். ஒரு வேலை கேட்டோம், அங்க போய் கேட்டா இல்ல உங்களுக்கு எல்லாம் வேலையான்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க ஒதுக்கப்படுறோம். சரி போய் கடை கடையா கை தட்டி பிச்சை எடுக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் ஒதுக்கப்படுறோம், தர மாட்டீங்க. சரிடாப்பா, நம்மளுக்கு இருக்குது இருக்குது உடம்பு, அதை வச்சு வாழலாம்னு சொல்லி நாங்க வாழதான் அங்கேயும் நக்கல் கேலி கிண்டல் எல்லாம் பண்றீங்க. ஏன் வாழ விடுங்க, நாங்களும் உங்களை மாதிரி தாங்க, எங்களையும் வாழ விடுங்க, எங்களுக்கும் மனசு இருக்கு. நாங்க பையனா பிறந்தாலும் எங்க உணர்வெல்லாம் பொண்ணுதான். நாங்க சின்ன வயசுல வந்து கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து சேர்த்து ஒரு ரூபாவை 2 ரூபாவாக்கி, 2 ரூபாவை 4 ரூபாவாக்கி நாங்க ஃபர்ஸ்ட் ஆண் உறுப்பா இருக்கிறோம். அப்புறம் மேல சர்ஜரி பண்ணிக்கிறோம். இவ்வளவு பண்ணி என்ன பயன்? வாடான்றீங்க, போடான்றீங்க, தம்பின்றீங்க, ஒன்பதுன்றீங்க, உசுன்றீங்க. நாங்களும் பொண்ணுதாங்க, எங்களுக்கும் மனசு இருக்கு. காதல் திருநங்கைக்கெல்லாம் காதலா? ஏங்க இருக்க கூடாதா? நாங்க லவ் பண்ண கூடாதா? நாங்க என்னங்க பாவம் பண்ணோம்? இப்படி பிறந்தது மட்டும்தாங்க பாவம். மனசளவுல நாங்க எந்த தப்பும் ஒருத்தருக்கு அறிஞ்சு பண்ண மாட்டோம். எங்களை பார்த்தா ஏன் ஒதுக்குறீங்க? ஏன் ஒரு திருநங்கை ஒரு தப்பு பண்ணிட்டா திருநங்கை சமுதாயத்தையே ரவுண்ட் பண்றீங்க? ஏன் உங்களுதுல பண்ணலையா ஆம்பளைங்க கொலை, உங்களுதுல பண்ணலையா பொம்பளைங்க திருடு? ஏன் எங்களை பண்ணா மட்டும் திருநங்கை எல்லாம் பண்றீங்க? உங்களை ஒரு ஆம்பளை கொலை பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆம்பளை மட்டும்தான் சொல்றீங்க. ஒரு பொம்பளை என்ன பண்ணிட்டா அந்த பொம்பளை மட்டும்தான் சொல்றீங்க. திருநங்கைய மட்டும் ஏங்க எல்லாம் பண்ண? திருநங்கை எல்லா திருநங்கையும் ஒரே மாதிரி இல்ல, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆம்பளைங்களை எப்படி இருக்காங்க? நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. பொம்பளைல எப்படி இருக்காங்க? நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஏன் எங்களை மட்டும் மொத்தமா பண்றீங்க, மொத்தமா ரவுண்ட் பண்றீங்க?
புரிஞ்சுக்கோங்க. காலம் எவ்வளோ மாறிடுச்சு, மாறுங்க. எல்லாருமே மாறி கொஞ்சம் எங்களை ஏத்துக்கோங்க. தயவு செய்து சொல்றோம். மனசாலையும் உடம்பாலையும் நாங்க ரொம்ப நொந்து போய் வாழுறோம். கொஞ்சம் எங்களுக்கு இரக்கம் காட்டுங்க. நாங்க எவ்வளவு போராடுறோம், போராடி போராடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருநங்கை இறக்குறாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருநங்கை இறக்குறாங்க. எங்களுக்கு எல்லாம் நீங்க பண்ற டார்ச்சர் தான். திருநங்கை இறந்தா வெளி எதுவும் வராது, திருநங்கை அடிச்சு போட்டா வெளி ஒரு விஷயமும் வராது, திருநங்கை கொலை பண்ணா எந்த விஷயமும் வராது. ஏங்க அது? நாங்களும் எங்க ஒரு நாயை அடிச்சு ரோட்ல போட்டா கூட அது ப்ளூ கிராஸ்ல இருந்து வந்து கேஸ் எடுக்கிறாங்க. ஏங்க எங்களை மட்டும் இப்படி பண்றாங்க? எனக்கு நடந்தது நான் சொல்றேன். ஒரு 2 இயர்க்கு முன்னாடி இருக்கும். ஒரு 4 பசங்க வந்து என்னை போட்டு ரோட்ல அம்மா அடி அடிச்சாங்க. அந்த இடத்துல பெண்களும் இருந்தாங்க, ஆண்களும் இருந்தாங்க. ஏன் அடிச்சேன்னு சொல்லி அந்த ஆண்களை வந்து கேள்வி கேட்கல. ஆனா அந்த இடத்துல எண்ணி பேசுனாங்க. ஏங்க நான் என்னங்க பண்ணுவேன், நான் ரோட்ல நடந்துட்டு போனேன், வந்தவனுங்க குடிச்சிட்டு இருந்தானுங்க, அவனுங்க என்னை போட்டு அடிச்சானுங்க. இதுதாங்க சமுதாயம் சொல்லி நான் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். பாலியல் தொழில் பண்ற திருநங்கைகளும் நீ மட்டமா கேவலமா பேசுறீங்க. ஏங்க அப்படி பேசுறீங்க? எங்க வயிற்று பொழப்புக்கு தாங்க நிக்கிறோம், எங்க வாய் பொழப்புக்கு தாங்க நிக்கிறோம். நாங்க ஒண்ணு புள்ள குட்டி அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நாங்க நின்னு சம்பாதிக்கிறது எங்க வயிற்றுக்கு மட்டும்தான், வேற எதுக்குமே இல்லைங்க. இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் நாங்க சம்பாதிக்கிறோம். புரிஞ்சுக்கோங்க எங்களை, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க தான். இதெல்லாம் காலத்துக்கு மாற போறது இல்ல. நான் ஏதோ பேசினா மாறிடும்ன்றது நான் நினைக்கிற நம்பிக்கை. இது உங்க கையில தான் இருக்குது. எல்லாம் மாறுங்க, மாற்றத்தை கொண்டு வாங்க. எங்களை சக மனுஷனா பாருங்க, அது ஒன்னே எங்களுக்கு போதுமானது. வேற எதுவுமே எங்களுக்கு நீங்க பண்ண தேவையில்ல. அப்புறம் திருநங்கைகள் காதல். ஏங்க நாங்கெல்லாம் லவ் பண்ண கூடாதுங்களாங்க? பண்றோங்க. எங்களுக்கும் உண்மையா இருக்காங்க ஆண்கள்.